இங்கே யாரையுமே திருத்தலாம் முடியாதுங்க. முதல்ல நடு ரோட்டில் மீட்டிங் நடக்கிறதே தப்பு. ஒரு மீட்டிங் நடக்குதுன்னா அந்த இடத்துல எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஒரு சாலையோர கடை ஒருத்தர் வச்சுருக்காருன்னா அவருக்கு அன்றைக்கி சாப்பாடு இல்லை, அன்றைக்கி பொழப்பு போச்சு. எத்தனையோ கடைகள் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் இந்த நைட் டைம் ஒரு 7 to 8 9 10 மணிக்கு தான் எல்லோரும் வீட்டுக்கு போகிற டைம். எத்தனை பேருக்கான பாதிப்பு, எத்தனை பெண் குழந்தைகளை நானே பார்த்துருக்கேன். இந்த மாதிரி மீட்டிங் நடக்கும்போது அவங்களுக்கு போகிற பஸ் அந்த ரூட்டில் போகாமல் வேறு பஸ்ஸில் வேறு ரூட்டில் போகும். அந்த குழந்தைங்க எத்தனையோ பெண் குழந்தைகள் வந்து 10 11 மணி நின்று நான் பார்த்துருக்கேன். நான் பஸ்ஸு போயிருக்கும், லாஸ்ட்டு பஸ்ஸாக இருக்கும். எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. இவங்க எல்லாம் மேலோட்டமாக தான் மேலே தான் பார்க்குறாங்களே தவிர எத்தனையோ கீழே அடிப்படையாக எத்தனையோ பேர் பாதிக்கப்படுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு மக்களுக்காக தாங்க அரசு, கவர்மெண்ட்டு, சினிமா எல்லாமே. அவங்களுக்காக நாம கிடையாது. அந்த லெவலே யாரும் புரிஞ்சுக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். நான் யாருமே புரிஞ்சுக்கல. நமக்காக தான் கவர்மெண்ட்டு. நம்ம ஓட்டு போட்டால் தான் நம்ம ஜெயிக்க வச்சுருக்கோம். நம்ம ரசித்து தான் இன்றைக்கி ஒரு சினிமா நடிகரை மேலே தூக்கி வச்சுருக்கோம். அந்த லெவல்லே யாரும் கிடையாது. அவன் அங்கே அவங்க மேலேருந்து நம்மளை அதிகாரம் பண்ணுற அளவுக்கு நம்ம இருக்கோம். அது எப்படின்னு எனக்கு புரியலை. உனக்கு உன்னுடைய ஓட்டோட வேல்யூ தெரியலை, உன்னோடைய மதிப்பு தெரியலை. நீ தான் ஒரு அரசியல் கட்சி மேலே தூக்கி வச்சுருக்க, நீ தான் ஒருத்தரை ஒரு பதவியில் தூக்கி உட்கார வச்சுருக்க. அப்படி அங்கே நடக்குது? அப்படியே பின்னாடியே ஓடுறது, அந்த வண்டி பின்னாடியே ஓடுறது, மரத்துக்கிளையில் ஏறுறது. உண்மையிலே அதெல்லாம் ரொம்ப தப்புங்க. உண்மையிலே சொல்கிறேன், இது நாம் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். உன் பொழப்ப போய் பாரு. அவங்க ஜெயிக்கிறதுக்கு அவங்க போராடி நம்ம வீட்டிலே வந்து சொல்லட்டுமே, இல்லை டிவியில் வந்து சொல்லட்டும், யூடியூப்பில் வந்து சொல்லட்டும், கேட்டுட்டு போ. இல்லை மீட்டிங் நடக்கிற ஊருக்கு அவுட்டில் எத்தனையோ கிரவுண்ட் இருக்குது, அங்கே கொண்டு போய் மீட்டிங் நடத்துங்க. மக்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் ஒரு மீட்டிங் நடக்கணுங்க. அதாங்க உண்மையில நியாயமான ஒன்று. எவ்வளோ கஷ்டம்னாலும் எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்கேன், நடு ரோட்டில் மீட்டிங் நடக்கும், நட்டம் மெயினான வீதியில் மீட்டிங் நடக்கும். என்னால் உண்மையிலே அது சகிச்சுக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு இந்த சினிமாவை ரசிக்கிறீங்க, ஓகே, நம்ம தான் ஒரு ரசிகர் பண்ணி மேலே தூக்கி வச்சுருக்கோம், ஓகே. அவருக்கு ஏன் இவ்வளோ ஒரு வெறின்னு எனக்கு புரியலை. என்னென்னு எனக்கு எவ்வளோ வெறி எதுக்குன்னு கேட்குறேன். நான் அன்றைக்கி அவர் வந்து பஸ்ஸில் போயிட்டுருக்காரு, அந்த டிவிக்கு அந்த போயிட்டுருக்காரு. ஒரு குழந்தைய தூக்கி வச்சுட்டு ஒருத்தவங்க அந்த பஸ்ஸை விரட்டி போயிட்டே இருக்காங்க. எனக்கு அந்த அந்த வீடியோ பார்க்கவே பயமாயிடுச்சு. ஏதோ ஒன்று ஸ்லிப், ஹெல்மெட்டு கூட போடல, ஸ்லிப் ஆணுச்சுன்னா என்ன ஆகும், அந்த குழந்தையோட லைஃப் என்ன ஆகும்? எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான ஒரு செயலை செய்கிறோம் நம்ம. ஃபஸ்ட்டு இந்த சினிமா, அரசியல் ஒரு ஒரு இதாக போய் நம்மளை நம்மளே கேவலப்படுத்திக்கிறோம். நம்மளுடைய ஒழுக்கத்தை எல்லாத்தையும் தூக்கி தொலைச்சி குப்பையில் போட்டுட்டோம். ஒழுக்கங்கிறது இல்லவே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நான் அந்த ஒரு மீட்டிங் நடக்கும்போது ஒருத்தன் கூரையை பிச்சுக்கிட்டு வர்றான், பக்கத்து வீட்டு மாடியில் ஏறுறான், அதெல்லாம் தனியார் ப்ராப்பர்ட்டி, அவனோட சொந்த உழைப்பில் வாங்கினது, கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியா? தனியார் அவன் வீடு வாங்கி வச்சுருக்கான், அவன் கடை வாங்கி வச்சுருக்கான், அதை பிரித்து போட்டு உடைக்கிறதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? அந்த இடத்துல நம்ம பர்மிஷனே கொடுக்கறது தப்புன்னு தான் நான் முதல்ல சொல்லுவேன். நான் ஊருக்குள்ள எத்தனையோ அவுட்டர் போய் கொடுங்க.
முதல்ல இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நம்ம ரசிகர் மன்றம் ஆரம்பித்து ஒருத்தர் ரசிகர்னு போயிட்டு குமிச்சுக்கிட்டு இருக்கோமே, அதே மாதிரி தான் இன்றைக்கி அரசியல் கட்சிகள்னு சொல்லிட்டு அரசியல் ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு உறுப்பினர் அட்டையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்து நானும் இருந்தேன், ஒரு கட்சியில் இருந்தேன், அதெல்லாம் இருந்தேன், எல்லாம் மனசு இப்பெல்லாம் வெறுத்துட்டேன் நான். ஏன்னா இப்போ ஒரு கட்சி தவறு செய்யுதுன்னா அந்த கட்சியை பற்றி நம்ம பேசவே முடியல. இப்போ ஒரு இன்றைக்கி அண்ணாமலை, சீமான்லாம் எத்தனை நல்ல விஷயங்களை சொல்கிறாங்க. ஆனால் அந்த விஷயங்களை நல்லதாகவே இருந்தாலும் ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் இன்றைக்கி மக்கள் கிடையாது. ஒரு இடத்துல நல்லது நடக்குதுன்னா அந்த இடத்துல நடுநிலை வந்துடணும். ஒரு தவறு பண்ணுறாங்கன்னா அந்த கட்சி சொந்த கட்சியாக இருந்தால் நடுநிலைக்கு வந்துடணும். அப்போ தான் நம்மளுடைய ஓட்டு பேசும். இல்லைன்னா நம்மளுடைய ஓட்டு என்றைக்கும் பேசாது, இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரியான வேதனைகள் நம்ம திரும்ப திரும்ப அனுபவிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நாம் ஃபஸ்ட்டு நடுநிலையில் நிற்கணும். ஒரு கட்சினா ஒரு கட்சியிலேயே கடந்து சாகவே கூடாதுன்னு நான் சொல்லுவேன். நடுநிலையில் இருந்துக்கிட்டு எந்த கட்சி சரியாக இருக்குது, எந்த கட்சி சரியில்லைங்கிறத வீட்டில் உட்காந்து நம்ம பொழப்பை பார்த்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றி இந்த போதையிலலாம் தயவு செஞ்சு அடிக்ட் ஆகாமல் நம்ம குடும்பங்களோடு இருந்து வாழணும். கட்சிகளுக்காக போய் தெருவில் ஏன் நிற்கணும்? அவங்களுக்கு வேணும்னா அவங்க வந்து நம்மள்ட்ட ஓட்டு கேட்கட்டும். ஏன் நீங்கள் தெருவில் போய் நின்று இப்போ தண்ணி இல்லாமல் இது இல்லாமல் மரக்கடையில் ஏறி ரோடு ஓரமாக பைக்கில் போய் குதிச்சு எதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம்? அவங்க கூட்டத்தை காட்டுறதுக்கு நம்ம ஏன் அவஸ்தைப்படணும்? அவங்க இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குன்னு எனக்கு காட்டுறதுக்கு நம்ம ஏன் அவஸ்தைப்படணும்? உன் மனசில் ஒருத்தர் ஓகே வருது சரின்னு சொல்ல ஓட்டு போட்டு போ. எதுக்கு நீ இந்த கூட்டத்தில் போய் இவ்வளோ அவஸ்தைப்படுற? உன் ஓட்டோட வேல்யூ தெரியலை, உன்னோட வேல்யூ தெரியலை, உன் ஒழுக்கத்தோட வேல்யூ தெரியல. ஒழுக்கத்தெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டாச்சு எல்லாருமே. நடு ரோட்டில் குத்தாட்டம், என்னத்துக்கு குத்தாட்டம்? இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு எத்தனை பேர் இன்னைக்கு நம்மளுடைய அடிப்படை பிரச்சனை ஒருத்தருடைய வாழ்வாதாரம், சம்பளம். இன்னைக்கு நம்மளுடைய ஒருத்தருடைய எத்தனை பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. இன்னைக்கு எல்லா கட்சிகளும் சேர்ந்து நம்மளுடைய வேலையில்லா திட்டத்தை ஒழிச்சிட்டாங்களா? யோசிச்சு பாருங்க. நம்ம அந்த மாதிரி நல்லது பண்ணக்கூடிய கட்சியில நம்ம ஃபஸ்ட்டு ஆதரிக்கிறோமா? நல்லது சொல்கிற கட்சியிலாச்சும் நம்ம ஆதரிக்கிறோமா? ஒரு கட்சியில் இருந்துக்கிட்டு அவன் என்ன நல்லது பண்ணாலும் இவன் போலி, இவன் கெட்டவன், இவன் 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 அவன் அப்படித்தான் பேசுவான், அவன் ஒரு சனியன், இவன் அப்படி இப்படின்னு நம்ம பேசுகிறோம். எங்கே நம்ம எங்கே திருந்த போகிறோம், எங்கே திருந்த போகிறோம்? இன்னொரு மீட்டிங் போடட்டும், இதே மாதிரி கூட்டம், இதே குத்தாட்டம், இதே மரக்கலை ஒடிகிறது, இதே பிரச்சனை தான். இன்னொரு உயிரிழப்பு மட்டும் ஏற்பட்டுறக்கூடாது. அதுதான் என்னுடைய இது. தயவு செஞ்சு நிறைய திருந்துங்க. நான் உங்கள் அரசியல்களை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்க. முதல்ல வீட்டில் இருந்து உங்களுடைய மனசில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் ஊழல் பண்ணுறாங்க, யார் நம்மளோட பணத்தை கொள்ளடிக்கிறாங்கிறத வெளியில் உட்காந்து பேசாமல் உட்காந்து மனசில் உட்காந்து ஓட்டை போட்டு அந்த ஓட்டுக்கான மதிப்பை காட்டுங்க. நம்மளோட ஓட்டுக்கான மதிப்பு அவங்களுக்கு புரியணும். எப்பா நம்ம தப்பு பண்ணவனா இவன் நம்மளை ஓட்டு அவ்வளோதான் பண்ண விட்டு ஜெயிக்க விட மாட்டாங்கப்பா அப்படிங்கிற எண்ணங்கள் வரணும். முதல்ல இந்த ஓட்டுக்கு பணம் வாங்குறது, ஐயோ என்னால் சொல்லவே முடியல. ஓட்டுக்கு தயவு செஞ்சு பணம் வாங்காதீங்க. அப்படி கொடுத்தா கூட வாங்கிட்டு தயவு செஞ்சு அவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடாதீங்க. எவன் கொடுக்குறான்னு அவனுக்கு ஓட்டு போடாதீங்க.
நிறைய தவறுகள் நம்ம சைடில் இருக்குது. எனக்கு ஒன்றும் இல்லை, இந்த இன்னைக்கு குடிச்சு குடிச்சிட்டு எத்தனை மக்கள் சாகுறாங்க, யாருக்கு அதுக்கான பதிலை கிளப்பு, யாராவது ஒருத்தவங்க, எத்தனையோ குடும்பங்கள் சீரழியுது, எத்தனையோ குழந்தைங்களோட வாழ்க்கை சீரழியுது, யாராச்சும் பேசுகிறோமா? இந்த குடி இல்லாத ஒரு யாராச்சும் ஒருத்தவங்க சொன்னால் கூட நான் உங்களுக்கு ஓட்டு போட நான் ரெடியாக இருக்கேன். இந்த குடியே இல்லாத அந்த வருமானமே கவர்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். நான் அந்த வருமானம் நல்ல வருமானம், அந்த வருமானம் குடினால் வரக்கூடிய வருமானம் நம்ம ஒரு வருமானமாக? இப்போ நம்ம குடும்பத்தில் நிறையா பேர் பேசும்போது கூட சொல்லுவாங்க, டேய் எந்த கெடுதியும் பண்ணி அந்த வருமானம் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதும்பாங்க. இன்றைக்கி அந்த நிலையே மாறிடுச்சு. ஒரு எவ்வளோ ஒரு குடியில் எத்தனையோ பேர் வாழ்க்கை சீரழி அந்த வருமானம் கவர்மெண்ட்டுக்கு போகுதுங்கிறதே நல்லதான விஷயமே கிடையாது. இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் நம்ம வந்து ஆப்போசிட்டாக போய் நம்ம மனநிலை மாறி எங்கெங்கேயோ போயிட்டுருக்கோம். முதல்ல மக்களாகி நீங்கள் திருந்துங்க, உங்கள் ஒழுக்கத்தை மெயின்டைன் பண்ணுங்க. ஒழுக்கங்கிறது ரொம்ப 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 அவசியம். உங்களை மனசில் இந்த கட்சி சரியாக தவறாக என்னங்க மனசில் போட்டு அனலைஸ், நான் இந்த கட்சிக்கு அந்த கட்சிக்கு நான் எந்த கட்சிக்கு நான் ஆதரவு வரல. நல்ல மனிதர்களை தேர்ந்தெடுங்க. ஓட்டுக்கு பணம் கொடுக்காதது, ஊழல் பண்ணாத ஒரு மனிதன், ஊழல்ங்கிறது பேரே இருக்கக்கூடாது. ஊழல் பண்ணாத ஒரு மனிதனை, நேர்மையான மனிதனை, ஒரு மதத்துக்கோ ஒரு ஜாதிக்கோ ஒரு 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 படுதலை பட்சமாக இருக்கவங்கள தயவு செஞ்சு செலக்ட் பண்ணவே பண்ணாதீங்க. பொதுவான ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வேணும். அதுதான் சமூக சேவைங்கிற ஒரு சேவை செய்கிறதுக்கான சிறந்த மனிதன். நமக்கு அவங்க செய்ய போகிறது ஒரு சேவை, நம்ம வரி பணத்தில் நம்ம சம்பளமாக கொடுத்து நமக்கு செய்யக்கூடிய சேவை. அதில் நடுநிலையான ஒரு மனிதன் தான் இருக்கணும். நடுநிலையாக இல்லாமல் ஒருதலை பட்சமாக இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கை அவங்களே தான் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கணுமே தவிர நம்ம பொழப்ப நம்ம பார்க்க முடியாது. நமக்கே இன்றைக்கி நிறையா பேர் எத்தனையோ வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு தினக்கூலி மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதுலேருந்து மீண்டு வரணும்னா நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய ஓட்டும் முக்கியம். தயவு செஞ்சு இளைஞர்களாக ஒரு கட்சி விஜய் ரசிகராக இருக்கீங்க, தயவு செஞ்சு யோசிங்க. நல்லா என்னதான் அரசியலில் நடக்குதுங்கிறத யோசிங்க. ஊழல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. ஒரு ஒரு பதவியில் இருக்காங்க, அவங்களுக்கு பின்னாடி எவ்வளோ, எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.